வேணுவின் தந்தை ஒரு பிரபலமான குயவன். பல நகரங்களில் குறைபாடற்ற அழகான மண் பானைகளை தயாரிப்பதில் பெயர் பெற்றவர். வேணு இந்த மரபை தொடர வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் வேணுவுக்கு மண்பாண்டங்களில் அதிக ஆர்வமில்லை. இருப்பினும் அவன் தந்தையின் தொழிலை எடுத்து செய்தான். வருடாந்திர கிராம விழாவின் போது அவன், என் தந்தையை விட சிறந்த பானைகளை என்னால் செய்ய முடியும் என்பதை அனைவருக்கும் காட்டுவேன் என்று முடிவு செய்தான். பயிற்சியோ பொறுமையோ இல்லாமல் அவன் சக்கரத்திற்கு விரைந்தான். களிமண் தள்ளாடியது, பானைகள் விரிசல் அடைந்தது. ஆனாலும் அவற்றை விற்க வேண்டும் என்று அவன் வற்புறுத்தினான். அவன் தந்தையின் பெயர் தரத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது. ஆனால் இவையோ தண்ணீர் எடுத்துச் செல்லக்கூட தகுதியற்றவை என்று வேணு தயாரித்த பானையை பற்றி கிராம மக்கள் கிசுகிசுத்தனர். இதை கேட்ட வேணு நொறுங்கிப் போனான். அன்று இரவு அவன் தன் தந்தையிடம், அப்பா, நான் விரைவில் புகழடைய விரும்பினேன். ஆனால் நான் உங்களுக்கு அவமானத்தை மட்டுமே உருவாக்கினேன் என்றான். அதற்கு அவனுடைய தந்தை அன்பாக, புகழ் என்பது ஒருவரை ஒரு பாதையில் கட்டாயப்படுத்துவதன் மூலம் வருவதில்லை. உங்கள் இதயம் ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கும் போது உங்களுடைய கைகள் அதுவாகவே அந்த வேலையை நன்றாக முடித்துக் கொடுக்கும் என்று கூறினார். மறுநாள் காலையில் வேணு கிராமத்தை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் போது அவன் மரத்தால் வடிவமைக்கப்பட்ட பொருட்களை கவனித்தான். அந்த பொருட்களின் வடிவங்களும் நுட்பமான விவரங்களும் அவனை கவர்ந்தன. அவன் கிராம தச்சரை அணுகி அவற்றை கற்றுக் கொடுக்கும்படி வேண்டினான். இந்த முறை வேணு இரவும் பகலும் பயிற்சி செய்தான். அவன் கரண்டிகள், பொம்மைகள் மற்றும் சிறிய பெட்டிகளை செதுக்கினான். ஒவ்வொன்றும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. விரைவில் அவனுடைய வேலை மிகவும் நன்றாக மாறியது. அருகிலுள்ள நகரங்களிலிருந்து வணிகர்கள் அவனுடைய கைவினைப் பொருளை தேடி வந்தனர். அடுத்த ஆண்டு விழாவின் போது கிராமவாசிகள் பெருமையுடன், இது சின்ன புதூரின் தலை சிறந்த மர செதுக்குபவர் வேணு என்று அறிவித்தனர். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார், தோன்றலின் தோன்றாமை நன்று. எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் புகழுடன் விளங்க வேண்டும். இயலாதவர்கள் அந்த துறையில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது.